புனிதர்கள் நவம்பர் இருபத்தி நான்கு இன்றைய புனிதர்கள். தோள் கொடுக்கும் தோழர்கள் புனித ஆண்ட்ரூ dung lac தோழர்கள் மறைசாட்சிகள். வியட்நாமில் நடந்த வேத கலகத்தில் மறைசாட்சிகளாக இருந்த நூத்தி பதினேழு பேரில் குருவாகிய புனித ஆண்ட்ரூ ஒருவர். இவர்கள் நான்கு வெவ்வேறு காலகட்டங்களில் முத்திப்பேறு பட்டம் பெற்றவர்கள். இறுதியில் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் இவர்களுக்கு புனிதர் பட்டம் அளித்தார். புனித ஆண்ட்ரூ காலத்தில் வியட்நாம் மூன்று சிறிய நாடுகளாக காட்சியளித்தது. மூன்று சிற்றரசர்களில் ஒருவர் நாடுகளிலிருந்து வந்த மறைபோதகர்களை வெளியேற்றியதோடு கிறிஸ்தவத்தை தழுவிய வியட்நாம் மக்கள் அதனை மறுதலிக்குமாறு தூண்டினான். அவர்கள் பாடுபட்ட சுரூபத்தை மிதிக்கவும் கட்டளையிட்டான். எட்நூத்தி இருபதுக்கு பிறகு ஏறக்குறைய மூன்று லட்சம் கிறிஸ்தவர்கள் வதைக்கப்பட்டார்கள் அல்லது கொல்லப்பட்டார்கள். ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக கூட இங்குள்ள கத்தோலிக்கர் தம் விசுவாசத்தை காத்துக்கொள்ளும் ஒரே குறிக்கோளுடன் வெவ்வேறு நாடுகளுக்கு அகதிகளாக ஓடிப்போயினர். பலர் படகுகளில் இவ்வாறு தாய் நாட்டை விட்டு தப்பி சென்றபோது பலர் கடலில் மூழ்கி உயிரிழந்தனர். இன்றைய புனிதர்களிடமிருந்து கற்றுக்கொள்வோம். எந்த ஒரு அச்சுறுத்தலும் ஆற்றலும் திருச்சபை நசுக்க இயலாது என்பதை வியட்நாம் கிறிஸ்தவர்கள் அன்றும் இன்றும் வாழ்ந்து காட்டுகின்றனர். கிறிஸ்து அரசர் வாழ்க.